Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க வரோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே இப்போ வந்து எடப்பாடிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்களை மட்டும் கிடையாது, கட்சியினர் பார்த்தீங்கன்னா பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலை எடுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மொதல் அதிர்ச்சி எடப்பாடி பழனிசாமிக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அளவுக்கு அதிர்ச்சி கொடுக்கிற முக்கியமான காரணம் அவரோட மகன் ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அதிகமாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட வாரிசை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வர்றாரு. அடுத்து பொதுச்செயலாளர் சின்னவர்னு சொல்கிறாங்கள திமுகலாம், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவோட சின்னவராக பார்த்தீங்கன்னா மிதுன் வரப்போறதா சொல்கிறாங்க. இந்த மிதுன்னால தான் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து வேலுமணி தங்கமணி எல்லாம் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. மிதுன் மட்டும் கிடையாது, அவரோட ஆலோசகராக இருக்க சுலின்றவர், அது மட்டும் பிரசாந்த் கிஷோர். ஸோ ஒரு ஆலோசனை குழு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர்கிட்ட வந்து எடப்பாடியோட மகனை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான முயற்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் நிறைய பேர் வந்து அதிமுகவில் வந்து இனி நம்மளோட செல்வாக்கு இருக்குமா இருக்காதான்ற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து எல்லாருமே தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாரையும் காலி பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணிட்டு வர்றாரு. மொதல் மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா அவர் அமைப்பு ரீதியாக மாற்றணும்னு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுறாரு. அது கட்சி நலனுக்காண்டி கிடையாது, தன்னோட சுயநலத்துக்காண்டி. தன் மகன் பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் இங்கே இருக்கணும், தன்னோட மகனோட செல்வாக்கு இங்கே இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி அந்த முயற்சி ஏற்படுறாரு. தனக்குரிய செல்வாக்கு இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி. இப்போ சீனியர் தான் மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற பேச்சை கேட்கறதில்ல. அப்போ சீனியர்கள் பலமாக குறைக்கணும், அவங்க அதிகாரத்தை குறைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற ஒரு முடிவு தான் பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர். அப்படி பண்ணால் சட்டமன்ற இப்போ இருக்காங்கல்ல முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்கல்ல, அவங்களோட அதிகாரமெல்லாம் குறையும். குறிப்பிட்ட எஸ்பி பழனிசாமி, CV Shanmugam, Sengottaiyan கூட பலமெல்லாம் குறையும் போது பார்த்தீங்கன்னா தன்னையும் ஈஸியாக போச்செல்லாம் ஏற்றுவாங்க, வலுவாக உட்காந்துடலாம். தன்னோட மகனையும் ஏற்றுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் இருப்பாங்கன்றதான் எடப்பாடி பழனிசாமி எண்ணமாக இருக்குது. பட் இது நடைமுறைக்கு சாத்தியமாக கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில் ஃபங்க்ஷன் எடப்பாடி பழனிசாமி வராரு. எடப்பாடியை யாருமே கண்டுக்கல. இங்கே இருக்க தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் பெரிய லெவலில் போகல. செல்லூர் ராஜு வரலன்ற ஒரு பேச்சு அடிபடுது. இன்னொரு பத்து பார்த்தீங்கன்னா அவர் செல்லூர் ராஜு வரலன்றது பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணத்துக்கு வரலன்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுச்சு. அவர் பர்சனல் விஷயமா வெளியே போயிட்டதா வந்து எல்லாருமே சொன்னாலும் ஒரு அதிகாரபூர்வம் இல்லை. ஆனால் ராஜேந்திர பாலாஜி விஷயம் அப்படி கிடையாது. எடப்பாடி வந்தனாலே புறக்கணிச்சிட்டாரு கல்யாணத்தையே அப்படின்ற ஒரு பேச்சு. அவர் மட்டும் கிடையாது, ஒரு 2 மாவட்ட செயலரும் புறக்கணிச்சதா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் தென் மாவட்டங்கள் சலசலப்பு. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாவோட ஆதரவு நிலையோடு தான் எம்எல்ஏ சீட்டு வாங்கினாங்க, ஸோ அமைச்சர் பதவியெல்லாம் வாங்கினாங்க. அது யாருனாலையும் மறக்க முடியாது. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை சேர்த்துக்கோங்க, சாதாரண நிர்வாகியாக இருக்கேன், நானும் என் சகோதரர் திவாகர் மட்டும்தான் வருவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க சொல்கிறாங்க. பட் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. திருப்பி சசிகலா காலில் உள்ள ஒரு சூழ்நிலை உருவாயின்ற மாதிரி வந்து பயத்தில் எடப்பாடி பழனிசாமி வேணான்ட்டார். ஆனால் பொதுக்குழு கூட்டுறதுக்கு நான் தயார் நிலையில் இருக்கோன்ற மாதிரி சிவி சண்முகம்லாம் சொல்கிறார் மார்த்தட்டிட்டு. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தன்னோட தனி செல்வாக்கில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆகலை. இந்த முன்னாள் அமைச்சர்கள் தயவுனால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நிற்கிறார், சசிகலாவை, டிடிவி தினகரன் போன்ற நபர்களை காலி பண்ணார். அப்போ எடப்பாடி பழனிசாமி தனித்து ஒரு செல்வாக்கு இல்லை, கூட்டணியோட செல்வாக்குனால தான் பார்த்தீங்கன்னா, அதாவது உட்கட்சியில் இருக்க சீனியர்கள் செல்வாக்குனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமியால் இந்த கட்சியை கைப்பற்ற முடிச்சு. அதுவும் குறிப்பிட்டு பாஜக ஆதரவு நிலை இருக்கிறனால தான், பாஜக ஆதரவோட தான் பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றார். ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சருக்கும் கடும் மோதல் ஏற்பட்டிருக்கதா சொல்றாங்க. இந்த மோதல் பார்த்தீங்கன்னா ஸோ எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து தன் கண்ட்ரோல் கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாயிருக்கு. சிவி சண்முகம் போன்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டு டெல்லியில் போய் வந்து அமித்ஷாவை சந்திச்சு எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் கட்சி இல்லை, எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது, இப்போ நீங்கள் சொல்லுங்க தூக்கி விடுவோன்ற மாதிரி வந்து பெரிய லெவலில் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பார்த்தீங்கன்னா சிவி சண்முகத்துக்கு அப்படி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, குமரகுரு போன்ற மாவட்ட செயலர் இருக்காங்கல்ல கள்ளக்குறிச்சியில், அவர் கூட ரீசெண்டாக ஒரு எம்பி சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தை ஒரு லம்பாக வாங்கிட்டு ஏமாத்திட்டதாக கட்சிக்காரரே ஒருத்தர் புகார் கொடுத்திருந்தார். அந்த மாவட்ட செயலர் பாக்கியராஜ் போன்ற நபர்கள் சிவி சண்முகத்துக்கு எதிராக வந்து ஒரு போஸ்டர் ஓட்டிருக்காங்க. சிவி சண்முகத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் இடமே இல்லை, அவர் தான் மாவட்ட செயலர் இருக்காரு. அவரை டம்மி ஆக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள முயற்சி செய்யறது நல்லா தெரியுது. இதை விசாரிக்கும் போது தான் தெரியுது பின்னணியில் எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்லி. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டத்தில் கண்டவனிக்கு பார்த்தீங்கன்னா வசப்பாடினவர் தான் பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம். வாயா போயான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருமையில பேசுறது. ஸோ நாங்கள் உன்னைய தான் உட்காச்சிருக்கோம், நீ உன்னை இப்போ நினச்சாலும் பொதுக்குழு கூட்டு தூக்க முடியும், உன்னால் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசினால எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. ஸோ செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி அந்த 6 பேர் பேசுனாங்கல்ல, அன்பழகன், கேபி அன்பழகன், இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சி ரீதியாக கொடுத்தாரு. ஆனால் அவங்க அமைதியாக இருக்காங்க. அதுக்கு பதிலடி பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம், எஸ்பி வேலுமணிலாம் கொடுத்துருக்காங்க. நியூஸ் ஜே மூலமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நியூஸை வராமல் தடுக்கிறது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தற்கொலைன்னு சொன்னதுக்கு அண்ணாமலைக்கு பெரிய லெவலில் கண்டனம் இல்லை. சிவி சண்முகம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டிருப்பார். ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திட்டவே இல்லை. அதே மாதிரி இன்னொன்று ஒன்று, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாதகமான முடிவு பார்த்தீங்கன்னா இந்த பொதுச் செயலர் வழக்கில் வருன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்பி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் இப்போ விமர்சிக்காமல் அமைதியாகவே அமைதி காத்துட்டு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு ஒரு அழைப்பு எடுத்திருந்தார். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறேன்னு சொல்லிட்டு வைத்தியநாதன் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு சொல்லியிருந்தார். இது 2025 டிசம்பருக்குள்ள ஆயிரும், நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தவிர்க்க மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு வந்து அழைப்பு எடுத்து எடப்பாடி பழனிசாமி நீங்கள் மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் தரமாட்டோம், தலைமையில் ஏதாச்சும் வந்து மாநில தலைமையில் ஒரு பொறுப்புக்கு வரும் வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டுருந்தார் எடப்பாடி பழனிசாமி வைத்தியலிங்கத்தை.
மாநில பொறுப்பு ஓகேன்ட்டார். மாநில பொறுப்பு என்ன வேணும்னு கேட்கும்போது பொதுச்செயலாளர் பதவின்ட்டார். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. என்னையா ஏன் பதவி கேட்குற, நீ தானே மாநில பதவி கேட்ட, எதுனாலும் கேளுன்னா அதான் நான் கேட்டுட்டேன்ற மாதிரி வந்து கேஷுவலாக சொன்னனால எடப்பாடி பழனிசாமி உட்பட நிறைய முன்னாள் அமைச்சர்கள் கொஞ்சம் ஒரு அதிருப்தி ஆயிட்டாங்க. என்னடா இது வந்து இந்த பிரச்சனை தீரவே தீராது போல. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு நபரை கூட்டிகிட்டு வர்றாரு. டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வைத்தியலிங்கத்துக்கு பதிலாக மாவட்ட செயலர் நியமிச்சிட்டார். அந்த மாவட்ட செயலரை தூக்கிட்டு இப்போ வைத்தியலிங்கத்தை போட்டால் அந்த மாவட்ட செயலர் அதிருப்தி ஆயிடுவார். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி சேர்க்கலாமா வேணாமா, இப்போ எந்த நபரையும் சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிடுச்சு. தென் மாவட்டங்கள்லையும் அப்படி தான். ஏதாச்சும் ஒரு இப்போ செல்லூர் ராஜு பதவியை பறிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்குது. டாக்டர் சரவணன் கொடுத்துட்டு செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா டம்மி ஆக்கிடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் செல்லூர் ராஜு சும்மா இருப்பாரா? ஓபி சசிகலா பக்கம் இணைஞ்சிருவார். ஸோ இது எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருக்குமே சிக்கல். மொத்தமாக அவர் எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கே கம்மியாயிருன்ற ஒரு பயம் அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இதனாலே எடப்பாடி பழனிசாமி உட்பட முன்னாள் அமைச்சர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க. எடப்பாடிக்கு ஏதாவது செக் வைப்பாங்களா டெல்லின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்காங்க. ஸோ நான் ஓபிஎஸ் பொதுக்குழு வழக்கு பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வரும்போது இந்த இணை ஒருங்கிணைப்பாளராக பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து இந்த ஸ்டேட்டஸ்குள்ளே தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி போச்சுன்னு சொன்னாலுமே அந்த நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த எம்பி எலெக்ஷன் அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றம், அவங்க மனநிலை மாறி இருக்குன்றது தெளிவாக தெரியுது. இந்த மனநிலையத்துக்கு மாற்றம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிர்வாகிகளே எடப்பாடிக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாங்களோன்ற கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தா ஒரு சில நபர்கள் இப்போ வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலைக்கு வந்துட்டாங்க, சசிகலா ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து மீட் சரியான பாதையை போல அது அழிஞ்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து ஒரு சசிகலாவோட சகோதரர் பார்த்தீங்கன்னா திவாகர் அதிமுக 30 எம்எல்ஏக்கள் தான் பேசிகிட்டு இருக்கேன், பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இதான் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பீதி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கு. செயற்குழுவில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பூம்பம் வெடிப்பும் பார்த்தோம், பட் வெடிக்கவே இல்லை. ஆனால் அந்த செயற்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிருப்தியாக இருக்கிறது நல்லா வெளியாகவே தெரியுது. ஸோ அந்த இப்போ வந்து இந்த செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், இந்த பொதுக்குழு கூட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து தயார் நிலையில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை வேணாம்னு சொல்லிட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து நான் சப்போர்ட் பண்ணி அவர் நம்மளே காலி பண்ண பார்க்குறான்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங்.